ஞானசம்பந்தர் தேவாரம், திருக்கழுமலம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும். எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர். கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர். பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும். போதையார் பொற்கிண்ணத் அடிசில் பொல்லாதேன. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதேன. தாதையார் முனிவூர தான் என்னை ஆண்டவன். தாதையார் முனிவூர தான் என்னை ஆண்டவன். காதையார் குழையினன் கழுமல வளநகர். காதையார் குழையினன் கழுமல வளநகர். பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதேன. தொண்டனை செய்தொழிலூற்று உயரறு துயல்ல.
தொண்டனை செய்தொழில் துயரறு துய்யலாம். தொண்டனை செய்தொழில் துயரறு துய்யலாம். வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி. வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி. கண்டூனை நெற்றியான் கழுமல வளநகர். கண்டூனை நெற்றியான் கழுமல வளநகர். பெண்துணையாகவோ பெருந்தகை இருந்ததே. பெண் துணையாகவோ பெருந்தகை இருந்ததே. தொண்டனை செய்தொழில் துயரறு துய்யலாம். அயர்வோலோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே. அயர்வோலோம் என்று நீ அசையொழி நெஞ்சமே. நியர்வலை முன் கையால் நேரிழை அவளோடும். நியர்வலை முன் கையால் நேரிழை அவளோடும். கயல் வயல் குதி கொள்ளும் கழுமல வளநகர். கயல் வயல் குதி கொள்ளும் கழுமல வளநகர். பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. அயர்வோலோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே. அடைவீலோம் என்று நீ அயர்வொழி நெஞ்சமே. அடைவீலோம் என்று நீ அயர்வொழி நெஞ்சமே. விடையமர் கொடியினான் விண்ணவர் தொழுதேழும். விடையமர் கொடியினான் விண்ணவர் தொழுதேழும்.
கடையுயர் மாடமார் கழுமல வளநகர். கடையுயர் மாடமார் கழுமல வளநகர். பெடை நடை அவளோடு பெருந்தகை இருந்ததே. பெடை நடை அவளோடு பெருந்தகை இருந்ததே. அடைவீலோம் என்று நீ அயர் ஒழி நெஞ்சமே. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறை பல. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறை பல. கற்ற நல்வேதியர் கழுமல வளநகர். கற்ற நல்வேதியர் கழுமல வளநகர். சிற்றிடை பேரல்குற்று இருந்திழை அவளோடும். சிற்றிடை பேரல்குற்று இருந்திழை அவளோடும். பெற்றனையாளுடை பெருந்தகை இருந்ததே. பெற்றனையாளுடை பெருந்தகை இருந்ததே. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறை பல. குறைவளைவது மொழி குறைவொழி நெஞ்சமே. குறைவளைவது மொழி குறைவொழி நெஞ்சமே. நிறைவளை முன்கையால் நேரிழை அவளோடும். நிறைவளை முன்கையால் நேரிழை அவளோடும். கரைவளர் பொழிலணி கழுமல வளநகர். கரைவளர் பொழிலணி கழுமல வளநகர். பிறைவளர் சடை மூடி பெருந்தகை இருந்ததே. பிறைவளர் சடை மூடி பெருந்தகை இருந்ததே. அரக்கனாரறுவர் எடுத்தவன் அலறிட. அரக்கனார் அறுவரை எடுத்தவன் அலறிட. நெருக்கினார் விரலினால் நீடியாழ் பாடவே. நெருக்கினார் விரலினால் நீடியாழ் பாடவே. கருக்கு வாள் அருள் செய்தான் கழுமல வளநகர். கருக்கு வாள் அருள் செய்தான் கழுமல வளநகர். பெருக்கு நீரவளோடும் பெருந்தகை இருந்ததே. பெருக்கு நீரவளோடும் பெருந்தகை இருந்ததே. அரக்கனார் அறுவரை எடுத்தவன் அலறிட. நெடியவன் பிரம்மனும் நினைப்பரிதாயவர். நெடியவன் பிரம்மனும் நினைப்பரிதாயவர். அடியொடு முடியறியா அழலுருவினன். அடியொடு முடியறி அழலுருவினன். கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர். கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர். பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரம்மனும் நினைப்பரிதாயவர். தாரொரு தட்டுடை சமண சாக்கியர்கள் தம். தாரொரு தட்டுடை சமண சாக்கியர்கள் தம். ஆரொரு சொற்கலை தடியினை அடைந்து உய்மின். ஆரொரு சொற்களை அடைந்து அடியினை அடைந்துய்மின்.
ஆருறு சொற்களைந்து அடியிணை அடைந்துய்மின். காருறு பொழில்வளர் கழுமல வளநகர். காருறு பொழில்வளர் கழுமல வளநகர். பேரற தாளொடும் பெருந்தகை இருந்ததே. பேரற தாளொடும் பெருந்தகை இருந்ததே. தாருறு தட்டோடை சமணர் சாக்கியர்கள் தம். கருந்தடந் தேன் மல்கு கழுமல வளநகர். கருந்தடந் தேன் மல்கு கழுமல வளநகர். பெருந்தடங் கொங்கையோடு இருந்த எம்பிரானை. பெருந்தடங் கொங்கையோடு இருந்த எம்பிரான் தன்னை. அருந்தமிழ் ஞானசம்பந்தன் செந்தமிழ். அருந்தமிழ் ஞானசம்பந்தன் செந்தமிழ். விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாள்வரே. விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாள்வரே. விண்ணுலகாள்வரே.
திருச்சிற்றம்பலம்.